சிஎஸ்கே வீரரை எங்களிடம் தாருங்கள், பதிலுக்கு இவரை வைத்துக் கொள்ளுங்கள், மும்பை இந்தியன்ஸ் அணி கோரிக்கை. சென்னை சூப்பர் கிங்ஸ் அணிக்குள் சஞ்சு சாம்சன் வருவாரா மாட்டாரா என்ற விவாதம் தீவிரமாக நடைபெற்று வருகின்றது. ராஜஸ்தான் அணியின் கேப்டனாக இருந்ததால் சஞ்சு சாம்சனை சிஎஸ்கே அணி கேட்டது. அதற்கு பதில் சிவம் துபே அல்லது பதிரானா என இரண்டு வீரர்களை ராஜஸ்தான் அணி கேட்டிருந்தது. ஆனால் இதற்கு சிஎஸ்கே அணி ஒப்புக்கொள்ளவில்லை. இந்த தருணத்தில் மும்பை இந்தியன்ஸ் அணி தற்பொழுது சிஎஸ்கே வீரர் ஒருவரை கேட்டிருப்பது ipl களத்தை சூடுபிடிக்க வைத்திருக்கின்றது. சிஎஸ்கே அணியில் இடம் பிடித்த கலீல் அகமதை தங்கள் அணிக்கு கொடுக்குமாறு மும்பை இந்தியன்ஸ் அணி கோரிக்கை விடுத்திருக்கின்றது. கலீல் அகமது நடந்து முடிந்த ipl சீசனில் பதினான்கு போட்டிகளில் விளையாடி பதினைந்து விக்கெட்டுகளை வீழ்த்தியிருந்தார். பவர் பிளேவில் சிறப்பாக பந்து வீசி கலீல் அகமது தாக்கத்தை ஏற்படுத்தியிருந்தார். இந்த நிலையில் மும்பை அணி கலீல் அகமதை தருமாறு கேட்டுக்கொண்டுள்ளது. அதற்கு பதில் தீபக் சஹாரை சிஎஸ்கே அணிக்கு அனுப்புவதாக மும்பை அணி கூறியுள்ளது. தீபக் சாஹர் பெரும்பான்மையான போட்டிகளில் சிஎஸ்கே அணிக்காகத்தான் விளையாடியிருக்கிறார். எனினும் கடந்த சீசனில் மும்பை அணிக்காக விளையாடிய அவர் பதினான்கு போட்டிகளில் பதினோரு விக்கெட்டுகளை வீழ்த்தியிருந்தார். ஆனால் தீபக் சஹாருக்கு முப்பத்தி மூன்று வயதாகின்றது. கலீல் அகமதிற்கு இருபத்தி ஏழு வயதுதான் ஆகின்றது. இந்த நிலையில் மும்பை அணி கலீல் அகமதை கேட்டிருப்பதால் சிஎஸ்கே அணி என்ன செய்ய போகிறது என்கின்ற எதிர்பார்ப்பு எழுந்துள்ளது. கலீல் அகமதை வழங்கிவிட்டு தீபக் சஹாரை பெற்றுக் கொள்ளுமா, இல்லை கலீல் அகமதையே வைத்து தொடரலாமா என்ற ஆலோசனையில் சிஎஸ்கே ஈடுபட்டு வருகின்றது. தீபக் சாஹர் சிஎஸ்கே அணியின் முக்கிய வீரராக இருந்தாலும் கடந்த மூன்று ஆண்டுகளாக அவர் சிஎஸ்கே அணிக்கு பெரும்பகுதியின் போட்டியில் விளையாடாமல் காயத்தில் இருந்தார். இதனால்தான் அவரை சிஎஸ்கே அணி ஏலத்தில் எடுக்கவில்லை. இதனால் தீபக் சாஹரை மீண்டும் அணிக்குள் கொண்டு வருவது தவறான ஒரு விஷயமாக இருக்கும் என சிஎஸ்கே ரசிகர்கள் தெரிவித்துள்ளனர்.